தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு, கலைகள் யாவினும் வல்லவனாம், கற்றவர் எவர்க்கும் நல்லவனாம் என்கிறார் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம். தமிழரின் பாரம்பரியத்தில் நிகழ்த்து கலைகளுக்கு முக்கிய இடம் உண்டு. மண்ணின் கலைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் முயற்சியில் கலை பண்பாட்டுத்துறை தீவிரம் காட்டி வருகிறது. இரவு முழுக்க நீடிக்கும் தெருக்கூத்து கலையாக இருந்தாலும், முப்பது நொடிகளில் முடிவடையும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸாக இருந்தாலும், மனிதனின் மனதை துருப்பிடிக்காமல் உயிர்ப்பித்து வைத்திருப்பதில் கலைக்கு ஈடு இணை கிடையாது. குறிப்பாக நம்முடைய பாரம்பரியத்தை உயிர்ப்புடன் வைத்திருப்பதில் நாட்டுப்புற கலைக்கு முக்கிய பங்குள்ளது. கிராமத்து திருவிழாக்கள் தொடங்கி அயல்நாட்டு அதிபர் வருகை வரை அனைத்து இடங்களிலும் தங்களது திறமையை வெளிப்படுத்தும் நிகழ்த்து கலைஞர்கள் சேலம் மண்டலம் முழுக்க பரவலாக உள்ளனர். அவர்களின் திறமையை உலகறிய செய்யும் வகையிலும் பாரம்பரிய நிகழ்த்து கலைகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் விதமாகவும் சேலம் மண்டல கலைப்பண்பாட்டுத்துறை சார்பில் சேலத்தில் பிரம்மாண்ட கலைப்பேரணி நடத்தப்பட்டது. சேலம் மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி பாரம்பரிய மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களின் பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நையாண்டி மேளம், கரகாட்டம், புரவியாட்டம், காளையாட்டம், மயிலாட்டம், பறையாட்டம், பம்பை கைச்சிலம்பாட்டம், இறை நடனம், துடும்பாட்டம் மற்றும் கிராமிய பாட்டுக்களை இசைக்கும் நாட்டுப்புற கலைஞர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்தியவாறே பேரணியில் கலந்து கொண்டனர். இதேபோன்று தெருக்கூத்து, இசை நாடகம், கணியான் கூத்து, பொம்மலாட்டம், தோல்பாவை கூத்து, வில்லுப்பாட்டு, தேவராட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், கோலாட்டம், மரக்காலாட்டம், பரதநாட்டியம் மற்றும் பழங்குடியினர் நடனமாடும் குழுவினர் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். மேலும் குரலிசை, நாதஸ்வரம், தவில், தேவாரம், பரதநாட்டியம், வயலின், மிருதங்கம் உள்ளிட்ட பாடங்களை பயிலும் அரசு இசைப்பள்ளி மாணவ மாணவியரும் கலைகளின் முக்கியத்துவம் குறித்த பதாகைகளை கையில் ஏந்தியபடி கலந்து கொண்டனர். அனைத்து கலைஞர்களையும் ஒருங்கிணைக்கும் வகையில் இந்த பிரம்மாண்ட பேரணி நடத்தப்பட்டதாக கூறுகிறார் சேலம் மண்டல கலைப்பண்பாட்டு மைய உதவி இயக்குனர் சங்கரராமன்.
அனைத்து கலைஞர்கள், குறிப்பாக மல்ல மங்கள இசையிலிருந்து ஆரம்பித்து நாட்டுப்புற கலைகள் அனைத்து சங்கங்களும் இணைந்து இந்த மாபெரும் விழா விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டுள்ளார்கள். கலை பண்பாட்டுத்துறை என்பது கலைஞர்களுக்கானது. கலைஞர்கள் அனைவரும் இதை வந்து உபயோகப்படுத்திக் கொண்டு நாட்டுப்புற கலை நல வாரியத்தில் இவங்கெல்லாம் வந்து பதிவு பண்ணிக்கணும்.
மன்னராட்சி தொடங்கி மக்களாட்சி வரை மக்களின் மனதில் ஒரு செய்தி வேகமாக சென்று சேர்க்க கலையை விட்டால் வேறு வழி கிடையாது. புராண காவியங்கள் தொடங்கி முக்கிய தகவல்களை பகிரும் தெருக்கூத்து நிகழ்வுகள், மங்கள இசை, நாடகம் உள்ளிட்ட நிகழ்த்து கலைஞர்கள் மக்கள் மனதிற்கு மிக நெருக்கமாக இருப்பதே இதற்கு காரணமாகும். வழக்கமாக கிராம மக்கள் மத்தியில் தங்களுடைய கலைத்திறமையை காட்டி வரும் நிலையில் பொதுமக்களிடம் நேரடியாக நாட்டுப்புற கலையின் சிறப்புகளை எடுத்து சொல்லும் விதமாக நடத்தப்பட்ட இந்த பேரணி காரணமாக சேலம் மாநகரம் விழா கோலத்தில் காட்சியளித்தது.
நாட்டுப்புற கலைஞர்கள், பாரம்பரிய இசை கலைஞர்கள், தெருக்கூத்து கலைஞர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் நடத்திய இந்த பேரணி பொதுமக்களின் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.